வணக்கம். மாறாத சுவடுகள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மாறாத சுவடுகள். இரத்த வெள்ளத்தில் மூழ்கிய மண், இனத்துக்காகவே ஈகையான பூமி, நந்திக்கடலும் செங்கடலான தருணம். இரத்த வெள்ளத்தில் மூழ்கிய மண், இனத்துக்காகவே ஈகையான பூமி, நந்திக்கடலும் செங்கடலான தருணம். பலியாக்கப்பட்ட உறவுகள், வலியினால் துடித்த உயிர்கள், பலியாக்கப்பட்ட உறவுகள், வலியினால் துடித்த உயிர்கள், துயரம் சொல்ல தவிக்கிறது மொழி, விழிகளில் வழிகிறது கண்ணீர், முள்ளி வாய்க்காலே ஒரு துயர காவியம். துயரம் சொல்ல தவிக்கிறது மொழி, விழிகளில் வழிகிறது கண்ணீர், முள்ளி வாய்க்காலே ஒரு துயர காவியம். போரின் கொடுமை, பசி, பட்டினி, அழிவுகளும் அநியாய தாக்குதல்களும் ஆறாத காயங்கள், மாறாத சுவடுகள். போரின் கொடுமை, பசி, பட்டினி, அழிவுகளும் அநியாய தாக்குதல்களும் ஆறாத காயங்கள், மாறாத சுவடுகள். நீறு பூத்த நெருப்பாக, நெஞ்சமதில் இருப்பாக, ஆழ்மனதில் புதைந்த ஆறாத்துயரம், ஆழமாய் புதைந்த அத்தியாயம். நீறு பூத்த நெருப்பாக, நெஞ்சமதில் இருப்பாக, ஆழ்மனதில் புதைந்த ஆறாத்துயரம், ஆழமாய் புதைந்த அத்தியாயம். வானம் கூட சோகத்தை பொழிய பாட மறந்தன பறவைகளும், பொறுமையை இழந்தாள் பூமித்தாயும். வானங்கூட சோகத்தை பொழிய பாட மறந்தன பறவைகளும், பொறுமையை இழந்தாள் பூமித்தாயும். வீரர்களின் தியாகமும் பலி சுமந்த மக்களின் துயரமும் காயப்பட்ட மனங்களும் ரணங்களும். வீரர்களின் தியாகமும் பலி சுமந்த மக்களின் துயரமும் காயப்பட்ட மனங்களும் ரணங்களும், நினைவுகளில் எழுந்த தீரா துயரம் அத்தனையும் மாறாத சுவடுகளே. நினைவுகளில் எழுந்த தீரா துயரம் அத்தனையும் மாறாத சுவடுகளே, அத்தனையும் மாறாத சுவடுகளே. நன்றி, வணக்கம்.